Happy Sabbath. எத்தனை பேர் இந்த புக்கு வாங்கிட்டு போனோம்? எல்லாருமே வாங்கிட்டு போனோம். எத்தனை பேர் படிக்க ஆரம்பிச்சாச்சு? பாஸ்டர் வீட்டில் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். என்ன சொன்ன? சரி, இன்னைக்கும் வந்து நம்ம கானா சபைகளுக்கு ஆலோசனை இல்லை ஸ்பிரிட் ஆஃப் ப்ராஃபஸி வந்து நம்ம எதுல இருந்து பார்க்க போறோம்னா Child Guidance. அது வந்து படிக்கும்போது உண்மையிலேயே வந்து நிறைய நானும் ஈஜி ஒயிட் புக்ஸ் படிச்சிருக்கேன். ஆனால் உண்மையாக சொல்கிறேன், இன்ட்ரெஸ்டிங்காக நான் ஃபீல் பண்ணது இதுக்கு முன்னாடி வந்து முற்பிதாக்களும் தீர்க்கதரிசிகளும் புக் எடுத்தால் வைக்கவே முடியாது, அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சில இதெல்லாம் கொஞ்சம் புரிஞ்சுக்க நமக்கு இதுவாக இருக்கும்ல. அதுக்கு அடுத்து இந்த புத்தகம் உண்மையிலேயே ரொம்ப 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 ஒரு அருமையான புஸ்தகம். எடுத்தோம்னா நமக்கு அவ்வளவு வந்து ஒரு அறிவுரைகள் வந்து நமக்கு வந்து நம்ம பக்கத்தில் உட்காந்து அம்மா சொன்னால் எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் இருக்குது இந்த புத்தகத்தை படிக்கும்போது. உண்மையிலேயே இது வந்து எனக்கே ஒரு டாஸ்காக போன வாரம் புனிதா சிஸ்டர் கொடுத்துருந்தாங்க. அதனால தான் இதுல இருந்தே எடுக்கலாம்னு நினச்சி நான் எடுக்க ஆரம்பித்தேன் ஜோவினுக்காக. இந்த வாரம் நம்ம வந்து இதுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா குணக்கட்டுமானம், அதாவது பிள்ளைகளுடைய குணக்கட்டுமானத்தில் பெற்றோருடைய பங்கு. நம்ம இல்லாம பிள்ளைங்களுடைய குணம் வந்துருமா? முதல்ல ஒரு குணம் அப்படிங்கிறது எப்படி உருவாகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பிள்ளைகளுடைய பழக்க வழக்கங்கள் மூலமா தான் உருவாகுது இல்லையா? அப்ப எப்படிப்பட்டதான பழக்க வழக்கங்கள் வந்து அவங்களுக்கு வருது? அவங்க முதல்ல பழக்க வழக்கம்னா என்னது? நீங்க என்ன நினைக்கிறீங்க? பழக்கம்ங்கிறத என்ன சொல்லுவோம்? ஹேபிட். அந்த ஹேபிட் அப்படிங்கிறது ஒரு தடவை செய்யறதா இல்லைன்னா எப்பவுமே செய்யறதா? ரெகுலரா ஒரு விஷயத்த நம்ம செஞ்சுட்டே இருக்கோம் அப்படிங்கும்போது அதுதான் என்ன ஆகுது, பழக்கமா மாறுது. அப்ப ஒரு தடவை செய்யற செயலை நம்ம என்னன்னு சொல்ல முடியாது, பழக்கம்னு சொல்ல முடியாது. ஆனா சில செயல்கள் நம்ம தொடர்ந்து செய்யும் போது என்ன ஆகுது அப்படின்னா அது நமக்குள்ள வந்து பழக்கமா வந்து உருமாறுது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அந்த செயல் முதல்ல வந்து எப்படி செய்யறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி அதை குறிச்சதான சிந்தனை, அதை குறிச்சதான உணர்வுகள் நமக்குள்ள வர ஆரம்பிக்குது இல்லையா? அப்ப இது எங்க ஆரம்பிச்சு எங்க போகுதுன்னு பார்த்தா சிந்தனை அல்லனா உணர்வுகள். அந்த சிந்தனைகள் வந்து அடுத்து என்னவா மாறுதுன்னா ஒரு செயலா மாறுது. அந்த செயல்கள் தொடர்ந்து செய்யப்படும் போது அது ஒரு பழக்கமா உருவெடுக்குது. அந்த பழக்கங்கள் ஊர்ஜிதமாகும் போது அது ஒரு குணமா மாறுது. நம்மளுடைய குணம் வந்து தான் நம்மளுடைய நித்தியத்தை வந்து தீர்மானிக்கிறதா வந்து அம்மா சொல்றாங்க. அப்போ இந்த பழக்கத்தை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நல்ல பழக்க வழக்கங்களை வந்து நல்ல குணம் கொடுக்கணும். நம்மளோட குழந்தைங்களுக்கு நல்ல குணம் வரணும்னா முதலாவது அவங்களுக்கு நல்ல பழக்க வழக்கங்களை வந்து கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, எந்த வயசுல இருந்து கற்றுக் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சோம்னா உலக பிரகாரமா ஒண்ணு சொல்லுவாங்க, என்னதுனாக்கா ஐந்தில் வளையாதது அப்ப ஜெனரலா சொல்றது என்னன்னா, நம்ம வந்து சில பழக்க வழக்கங்கள்லாம் எந்த வயசுல இருந்து சொல்லி கொடுக்கணும்ன்றாங்க? 5 வயசுல இருந்து சொல்லி கொடுக்கணும்ன்றாங்க. அம்மா நமக்கு என்ன சொல்றாங்கன்னா, குழந்தை அம்மாவோட கையில இருந்து கீழே இறங்குறதுக்கு முன்னாடியே சொல்லி கொடுக்கணும்ன்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு கை குழந்தையா இருக்கும் போதுல இருந்தே வந்து அதனுடைய குணம் என்ன ஆகுதான், கட்டப்பட ஆரம்பிக்குதான். இதை யோசிச்சு பார்த்தா நம்மளும் கூட பார்க்கலாம். ஒரு நடக்கிற தவழ்ற குழந்தைகிட்ட கூட ஒரு பொருளை கொடுங்களேன், வாங்கி வச்சுட்டு திரும்ப கேட்டா குழந்தைங்க என்ன பண்ண மாட்டாங்க, தரமாட்டேன்னு சொல்லுவாங்க. அதாவது ரொம்ப சின்ன வயசுலயே குழந்தைக்கு அடம் பிடிக்கிற தன்மை, அது ரொம்ப பேம்பர், அதாவது பேம்பர்னா என்ன சொல்றது, ரொம்ப செல்லம் கொடுக்க கொடுக்க அதுகிட்ட ஒரு என்ன சொல்றது, ஒரு எனக்கு சொல்ல தெரியாது, அடங்காப்பிடாத்தனமா எப்படி சொல்றது, அதுக்கு வந்து ஒரு விட்டு கொடுக்குற மனப்பானம், பிடிவாதம் வந்து வர ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்போ ஒரு குழந்தையோட குணம் நல்லதா மாறுறதும் கெட்டதா மாறுறதும் வந்து பெற்றோர்கள், குறிப்பாக தாயுடைய கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த சிறு வயதுல நாம கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பழக்கங்கள் தான் வந்து பின்னாடி அவர்களுடைய அறிவாற்றலையும் கூட வந்து தீர்மானிக்கிறதா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நல்ல பழக்க வழக்கங்களை நாம கற்றுக் கொடுக்கும் போது என்ன ஆகுதான், அந்த மனசு அந்த இருதயம் வந்து நல்ல விஷயங்களை சிறந்த விஷயங்களை ரொம்ப ஈஸியா என்ன பண்ணிக்குதான், உட்கிரகிக்க பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா அதுக்கு பதிலா சில பழக்க வழக்கங்களை நம்ம விட்டுறோம்னு வச்சுக்கோங்க. ஜென்ரலா வந்து எல்லாருமே செய்யக்கூடிய தப்பு, சின்ன குழந்தைங்க வந்து சின்ன சின்ன சேட்டை பண்ணும், குறும்பு பண்ணும் இல்லையா? அந்த மாதிரி பண்ணும்போது நம்ம என்ன பண்ணிடுறோம், அது குழந்தை பண்றது அழகா இருக்குன்னு நினைச்சிட்டு அதை என்ஜாய் பண்ணிட்டு விட்டுடுவோம் இல்லையா? ஆனா சிரிச்சிருவோம். ஆமா, அந்த மாதிரி செய்யறது வந்து ரொம்ப ஒரு தவறான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மையார் சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, அந்த சிறு வயதிலேயே அந்த சேட்டையோ குறும்போ பொய் சொல்றதோ இல்ல வேற மாதிரி பேசுறதோ அந்த மாதிரி நடக்கும்போது அப்பவே அந்த நேரத்திலேயே அந்த குழந்தைக்கு பொறுமையா திரும்ப திரும்ப நம்ம வந்து என்ன பண்ணணுமா, விடாமுயற்சியோட சொல்லி கொடுத்து அது தவறு, அந்த மாதிரி பேசக்கூடாது, அந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு சொன்னாதான் அந்த குழந்தைக்கு வந்து அதை குறிச்சு தெரிய ஆரம்பிக்கும். இல்லைன்னா சின்ன வயதுல நம்ம எந்த குறும்பெல்லாம் எந்த சேட்டையெல்லாம் ரசிக்கிறோமோ அதெல்லாம் அவங்க அந்த குழந்தைங்க அதை தொடர்ந்து செய்யும் போது என்ன ஆகுது அப்படின்னாக்கா, வளர வளர செய்யும் போது அதே விஷயங்கள் நம்மளை என்ன பண்ண ஆரம்பிக்கும், பெற்றோருக்கு எரிச்சலை கொடுக்கக்கூடிய விஷயமா, ஒரு பெற்றோருக்கும் பிள்ளைங்களுக்கும் இடையில ஒரு சுமூகமான ஒரு உறவு இல்லாத அளவுக்கு வந்து அவங்களுக்கு தொடர்ந்து ஒரு கோபத்தை வந்து ஒரு குழந்தை கொடுத்துக்கிட்டே இருந்ததுன்னா வளர வளர என்ன ஆகும், பெற்றோர்கள் ஒரு கட்டத்துல என்ன பண்றாங்க, கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்படிப்பட்ட விஷயமா வந்து அது உருமாறுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ இந்த பழக்கங்கள் வந்து மாறுமா அப்படின்னு சொல்லி பார்த்தா, சின்ன வயசுல என்னென்ன காரியங்கள்லாம் கற்றுக் கொடுக்குறோமோ அதுதான் வந்து தொடர்ந்து வருதுன்றாங்க. ஒருவேளை ஒரு சின்ன வயசுல சில தவறான பழக்க வழக்கங்கள் இருக்குது குழந்தைக்கு அப்படிங்கும்போது அந்த நேரத்துல நான் சொல்றது சேட்டையெல்லாம் இல்லை, அதுக்கு அடுத்து ஒரு குழந்தை வந்து பொய் சொல்லுது, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த பிறகு ஒரு குழந்தை பொய் சொல்றதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அதை நம்ம வந்து எப்படி வந்து அதை அணுகுறோம் அப்படிங்கிறதுல கூட வந்து நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அம்மா சொல்றாங்க.
பொய் சொன்ன உடனே ஒரு அடியை கொடுத்துட்டு பொய் சொல்லுவியா சொல்லுவியான்னு சொல்லும்போது என்ன ஆயிடுது, அந்த குழந்தை பொய் சொல்லக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிறத விட அம்மா கிட்ட அதையும் மறைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த என்ன பண்ணுது, அது கத்துக்க ஆரம்பிக்குது. அப்போ ஒரு குழந்தைங்க வந்து எப்படின்னாக்க ஒரு செடி வளர்றத போலதான் வந்து ஒரு குழந்தைங்க இந்த பூமியில இருக்கிறதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழகா எழுதுறாங்க. அது அவ்வளவு தூரம் மென்மையா நாம பராமரிச்சு வளர்த்து கொண்டு வர வர விடாமுயற்சியோட ஜெபத்தோட அந்த குழந்தைங்களை வளர்க்கும் பொழுது ஆண்டவர் வந்து கண்டிப்பா என்ன பண்றாருன்னா அந்த பிள்ளைகளை அவ்வளவு அளவுக்கு அதிகமா என்ன பண்றாரு, ஆசீர்வதிக்கிறார். அநேக நல்ல குணங்கள் வந்து அவங்களுக்குள்ள வருது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இங்க வந்து அவங்க ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுத்திருக்காங்க. முதலாவது எக்ஸாம்பிள் வந்து தவறா சரியாக வளர்க்கப்படாத குழந்தை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சவுல் ராஜா. சவுல் ராஜா வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும், இஸ்ரவேலினுடைய முதல் ராஜா, முதல் அரசன். ஆனா சவுல் ராஜா சின்ன வயசுல இல்ல அவர் எப்படி வளர்க்கப்பட்டாருன்றது குறிச்சு ரொம்ப டீட்டெயிலா நமக்கு பைபிள்ல தெரியாது. ஆனா அம்மையார் எழுதுறாங்க, அவருக்குள்ள எப்பவுமே ஒரு துணிகரமான ஆவி இருந்துகிட்டே இருந்தது. அந்த ஆவி வந்து என்ன பண்ணல, ஆண்டவருக்கு முழுசா கீழ்ப்படியணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து அவருக்குள்ள கொண்டு வரவே இல்லை அப்படின்னு சொல்லி பாக்குறோம். அந்த ஆவி அவருக்குள்ள தானாவா வந்திருக்கும். கண்டிப்பா வந்து பெற்றோர்கள் வளர்த்த வளர்ப்புல வந்து ஒரு குறை இருக்க போய் தான் அதை கண்டிக்காம விட்டுருப்பாங்க. அதனால அந்த ஒரு துணிகரமான ஆவி வந்து பாவம் செய்யக்கூடிய ஒரு தன்மை வந்து இருந்துகிட்டே இருந்திருக்குன்னு சொல்லி சொல்லலாம். ஆனா சிறு வயதிலிருந்தே சரியான முறையில வளர்க்கப்படுற குழந்தை, அதுக்கு வந்து அந்த என்னென்ன விஷயங்கள் சரி தவறு அப்படின்னு தெரியும் பொழுதே சரியான விஷயங்களை நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அந்த குழந்தை வந்து ஒரு ஒன் ஆஃப் the best சைல்டா வரும் அப்படின்றதுக்கு அம்மையார் கொடுக்குற எக்ஸாம்பிள் வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரும் இந்த உலகத்துல குழந்தையா தான் பிறந்தார். அவரும் கை குழந்தையா இருந்திருக்காரு, நடந்திருக்காரு, வளர்ந்திருக்காரு. ஆனா அவரோட ஒவ்வொரு கட்டத்துல அவர் சின்ன குழந்தையா இருந்தப்ப அவருக்கு அப்பவே அவருக்கு தெரியுமா, நான் தான் ஆண்டவர், நான் தான் வந்து வளர்ந்து உலகத்தை ரட்சிக்க போறேன் அப்படின்ற விஷயங்கள் நீங்க நினைக்கிறீங்களா? ஒரு சின்ன வயசுல அப்ப அவர் முழுக்க முழுக்க யாரை தான் சார்ந்து இருந்தாரு? அவருடைய அம்மாவை சார்ந்து இருந்தார். அப்ப அவங்களுடைய அம்மா அவரை எப்படி வளர்த்து கொண்டு வந்தாங்களோ அதன்படியே அவர் வளர்ந்து வந்துகிட்டே இருந்தாரு. எப்பொழுது அவருக்கு வந்து அந்த ஒரு சரியான அறிவு வளர்ச்சி வர ஆரம்பிக்குதோ அப்பையிலிருந்தே அவர் என்ன பண்றாரு, அதிகம் அதிகமா வந்து ஆண்டவரை பற்றி அறிகிற அறிவுலையும் மற்ற காரியங்களையும் வந்து அவர் சிறந்து விளங்கினார். அதுல வந்து அவர் தேறி வந்தார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப அதே போலதான் என்ன பண்ணணுமா, நம்மளும் வந்து இதை செய்யணும். ஒரு குழந்தை கையில இருக்கும் போதே அதற்கான வந்து பாடங்கள் புகட்டப்பட வேண்டும்ன்றாங்க. இதை படிக்கும் போது எனக்கு ஒரு காரியம் வந்தது, இதெல்லாம் நமக்கு அப்பவே தெரியலையேன்ட்டு. பட் அதுக்கும் வந்து பின்னாடி வந்து எழுதுறாங்க அம்மையார், எந்த ஒரு காலத்திலையும் நம்ம வந்து என்ன பண்ண வேண்டாம், அதற்காக வருத்தப்பட்டுட்டு அவ்வளவுதானா அப்படின்னு விட வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
லேர்ன் அன்லேர்ன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? லேர்ன் அப்படின்றது என்னது? கற்றுக்கொள்வது. அன்லேர்ன் அப்படின்னா அதாவது எப்படின்னா, இப்போ ஒரு செடியை வளர்க்கணும்னா நம்ம என்ன பண்றோம்? நல்லா தண்ணி ஊற்றும் போது அந்த செடி நல்லா வளர்ந்து வரும் இல்லையா? அதே போலதான் ஒரு நல்ல பழக்கம் வரணும் அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்றோம்? தொடர்ந்து அதற்கான காரியங்களை முன்னெடுத்து செய்யும் போது அந்த நல்ல பழக்கம் கண்டிப்பாக அந்த பிள்ளைங்களுக்கு உருவெடுக்கும். சிம்பிளா சொல்லணும்னா அதிகாலையில எழுகிறது. இப்போதைக்கு பிள்ளைங்களுக்கு அதுதான் மிகப்பெரிய கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கு. ஆனா அம்மையார் எழுதுறாங்க, ஆண்டவர் ஏசப்பா வந்து இந்த உலகத்துல வாழ்ந்த காலத்துல எந்த ஒரு அதிகாலை பொழுதும் அவரை வந்து அவரோட படுக்கையில பார்த்ததே இல்லையா. அப்படின்னா என்ன அர்த்தம்? அதிகாலையிலேயே அவர் என்ன பண்ணிடுறாரு? எழுந்து ஜெபம் பண்ண போயிடுறாரு அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். உலகத்தின் ரட்சகரே அவ்வளவு அதிகாலையில எழுந்து போய் அவர் பிதாவோட வந்து இருக்கும் பொழுது நமக்கு அது எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமா வந்து தேவைப்படுது. அப்ப இந்த பழக்கத்தை வந்து சொல்லிக் கொடுங்க அப்படின்றாங்க. அதே போல ஒரு பழக்கம் இருக்குது, அது கெட்ட பழக்கம், அதை எப்படி நம்ம வந்து, ஏன்னா பழக்கம் நமக்குள்ள வந்த பிறகு அதை வந்து போக்கடிக்கிறது ரொம்ப கஷ்டம். இதுதானே எல்லாருமே சொல்றோம். அதுதான் அன்லேர்ன்றாங்க. அதான் எப்படின்னா, ஒரு செடி வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டா வெயில் காலம், இப்போ நல்ல வெயில் காலம், தண்ணியே ஊத்தாம விடுங்க, என்ன ஆகும்? ஒரு கட்டத்துல அது வேரோட என்ன ஆயிடுது, அது கருகி அது இருக்கிற இடமே தெரியாம போயிடும். அதே போலதான் ஒரு கெட்ட பழக்கத்தையும் நம்ம என்ன பண்ணணும்னா முழுக்க முழுக்க அதுக்கான உணவை நம்ம தரவே கூடாது. என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து அந்த கெட்ட பழக்கத்தை ஃபீட் பண்ணுதோ அதுல இருந்து முழுக்க வந்து நம்ம என்ன பண்ணிடணும், ஒரு விஷயம் மொபைல் பாக்குறாங்க குழந்தைங்க, அது ஒரு கெட்ட பழக்கமா இல்லையா? கண்டிப்பா கெட்ட பழக்கம். அதை வேரோட அறுத்து எரியணும்னா எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி, அழுதாலும் சரி, 4 நாள் சாப்பிடாம இருந்தாலும் சரி, நீ கஷ்டப்படுன்னு நினைச்சு விட்டுடணுமே தவிர திரும்ப என்ன பண்ணிடக்கூடாது, அந்த மொபைலை கையில கொடுக்கக்கூடாது. அந்த விஷயங்கள்ல வந்து பெற்றோர்கள் வந்து மிகுந்த கண்டிப்போட தான் வந்து இருக்கணும். ஒரு கெட்ட பழக்கம் குழந்தைகிட்ட இருந்து மறையணும்னாக்க நம்ம கண்டிப்போட இருக்கணும் அப்படின்ற காரியங்களை வந்து அம்மையார் வந்து சொல்றாங்க. ஸோ இதுல வந்து நம்ம இதுதான் கத்துக்கிறோம். அதாவது என்ன அப்படின்னா, குழந்தைய வந்து ஒரு செடியை போல ஒப்பிடுறாங்க. ஒரு விதை எப்படி செடியா முளைச்சி வளர்ந்து அது வந்து கனி தருதோ, மார்க் 4:28 சொல்லியிருக்குது, டைம் இல்லை. அதே போலதான் இந்த உலகத்துல இருக்கிறதான ஒவ்வொரு குழந்தையுமே அதை வந்து அந்த விதையை விதைக்கிற மாதிரி வந்து அந்த விதை வந்து அந்த குழந்தைகள் வந்து நம்ம கிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்காங்க. ஒவ்வொரு பெற்றோர்களும் உக்கிரானக்காரர்களா இருந்து நம்மள்ட்ட கொடுக்கப்பட்ட குழந்தைகளை வந்து என்ன பண்ணணும், ஆண்டவருக்கு பிரியமான கனி கொடுக்கிற ஒரு மரங்களாக விருட்சங்களாக நாம வந்து அவங்கள வளர்த்து கொண்டு வரணும். அந்த பொறுப்பு வந்து நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டையும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அம்மையார் சொல்றாங்க. சபைகளுக்கு ஆலோசனை எடுக்க செய்த தேவனுக்கு நன்றி.